அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மறுமணம் மணமகள் பயோடேட்டா. ஜாதி தடையில்லை. ஜாதி தேவேந்திர குல வெள்ளாளர். வயது 30, படிப்பு எம்ஏ. நிறம் சிகப்பு, உயரம் 5.5, எடை 50. தந்தை சொந்த தொழில், தாய் குடும்பத் தலைவர். உடன் பிறந்தவர் தங்கை இருவர், வாடகை வீடு. இருப்பிடம் ஈரோடு மாவட்டம் பவானி அருகில். எதிர்பார்ப்பு நல்ல வேலை, ஓரளவு வசதியான மணமகன் தேவை. மறுமணம் இருப்பினும் சம்மதம். ஈரோடு, நாமக்கல், சேலம், திருப்பூர், கோவை, கரூர், திருச்சி பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.